இங்க இருக்கிற கோயிலுக்கெல்லாம் நீங்க தானே மாலை கட்டி கொடுக்குறீங்க?
அது என்னமோ கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனா என்ன பண்றது, அங்க சாமி கும்பிட்டு ஐநூறு ஆயிரம் போற பெரிய ஆளுங்களுக்கு தான் சாமியே நல்லது பண்ணுது. தினமும் கோயில் வாசல்ல உட்காந்து சாமி கழுத்துல போடுற மாலையும் நாம தான் கட்டுறோம். நமக்கு சாமி கண்ணை திறக்க மாட்டேங்குது. சாமி கூட ஆளை பார்த்து தான் நல்லது பண்ணுது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நாம உண்மையா உழைச்சாலே போதும், அதுவே நம்மள முன்னேற்றி கூட்டிட்டு போகும். சாமியும் துணை நிக்கும்.
உனக்கு என்னடியம்மா, வண்டியில போய் பூ வியாபாரம் பண்ற மாதிரி உன் புருஷன் பண்ணி கொடுத்திருக்காரு.
நீங்களும் உங்க வீட்டுக்கார கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க.
அந்த ஆளை பத்தி பேசாத மீனா.
ஏங்கா இப்படி சொல்றீங்க?
பொண்டாட்டிங்க புருஷனுக்கு விழுந்து விழுந்து நல்லது செய்யறோம். ஆனா அவனுங்க நம்ம எது செஞ்சாலும் நம்மள கண்டுக்கிறது கிடையாது. நேத்து அந்த ஆளு என்ன பண்ண தெரியுமா?
ஏன் அப்படி என்னாச்சு?
நான் ஒரு தெலுங்காரங்க வீட்டுக்கு பூ கொடுக்க போனேனா, சாப்பிடறதுக்கு பெசரட்டுன்னு ஒண்ணு கொடுத்தாங்க.
அது என்னதுக்கா?
அது ஒண்ணு இல்ல மீனா, மாவுல பச்சை பயிர் போட்டு அரைச்சி அதை தோசை கல்ல ஊத்தி அது மேல உப்புமா ஒரு கரண்டி வை, தோசைய ரெண்டா மடி, அதான் பெசரட்டு. தொட்டுக்க இஞ்சி சட்னி வை.
இஞ்சி சட்னியா?
எனக்கு ஒரே கஷ்டமா போயிடுச்சுமா. மிச்சம் மீதி இருந்ததை நாய்க்கு எடுத்து போட்டோமா, அது சாப்பிட்டுட்டு வாலாட்டிட்டு போகுது. புருஷனுக்கு புதுசா செஞ்சு போறதை விட நாய்க்கு செஞ்சு போடலாமா, அதுக்கு தெரியுது நம்ம அருமை.
எல்லா புருஷனும் அப்படிதான்.
ஆமா ஆமா, ரசனை கேட்டவனுங்க.
அக்கா, அப்படியெல்லாம் எல்லாரையும் பொதுவா சொல்லிடாதீங்க. எங்க வீட்டுல நான் பூரி கிழங்கு பண்ணா என் வீட்டுக்காரர் ரசிச்சு சாப்பிட்டு போவாரு. நிறைய கேட்டு வாங்கி சாப்பிடுவாரு.
அது கல்யாணம் புதுசுல இருக்கும் மீனா.
அதான் சொல்லுவாங்களே, ஆசை கொஞ்ச நாள் மேகம் கொஞ்ச நாள்.
அது
அக்கா, அது மோகம்க்கா.
ஏதோ ஒண்ணு, எல்லாம் அவ்வளவுதான். உன் புருஷனும் கொஞ்ச நாள்ல அப்படி ஆயிடுவாரு.
சரிதான். நம்ம சமைக்கிறதுல ஏதாவது குறை இருந்தா திட்டுறது மட்டும் மறக்கவே மாட்டாங்க. ஆனா நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு மனசே வராது.
என் புருஷன் அப்படியெல்லாம் இல்ல. அவர் நான் என்ன செஞ்சாலும் சாப்பிட்டுட்டு என்ன பாராட்டுவாரு.
அட போ மீனா, கல்யாணம் ஆன புதுசுல நடந்ததெல்லாம் வச்சு நீ சொல்ற. அதுவும் இல்லாம
அப்ப ஒண்ணு செய்யலாம், இதுக்கு முன்னாடி பெசரட்டுன்னு ஒண்ணு செஞ்சிருக்கியா?
இல்ல.
அப்ப நாளைக்கு செஞ்சு கொடு. எப்படியும் நீ நல்லா தான் செய்வ. உன் புருஷன் சாப்பிட்டுட்டு பாராட்டாரான்னு பாப்போம்.
அக்கா, அதெல்லாம் என் வீட்டுக்காரர் கண்டிப்பா பாராட்டுவாரு.
அதெல்லாம் கண்டிப்பா நடக்காது. ஐம்பது ரூபாய் பந்தயம் வச்சுப்போமா?
அக்கா, ஐம்பது ரூபாய் என்ன, என் புருஷனை நம்பி ஐயாயிரம் ரூபாய் கூட பந்தயம் கட்டுவேன்.
அவ்வளவு குடுக்க என்னால முடியாதுமா. ஐம்பது ரூபாவே வச்சுக்கலாம். நீ எப்படி உண்மையா தான் சொல்லுவ, உன்னை நம்பலாம்.
சரி, அப்ப ஐம்பது ரூபாய் வெட்டு.
ஆனா ஒண்ணு, நீ செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு நீயே கேட்க கூடாது. உன் புருஷனே சாப்பிட்டுட்டு நீ கேட்காமலே அவர் பாராட்டணும்.
அக்கா, பாராட்டுறது மட்டும் இல்ல, என்ன புகழ்ந்து அவர் ஒரு பாட்டே பாடுவாரு. நீங்க தான் தோக்க போறீங்க.
ஆ, பாக்கலாம் பாக்கலாம்
ஆ பாக்கலாம். அக்கா, அந்த பெட்ஷீட் எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க.
பெசரட்டு மீனா, அது அது பச்சை பயிரை ஊற வச்சுக்கோ, உளுந்தம் பருப்பையும் ஊற வச்சுக்கோ.
சரிக்கா, சொல்லுங்க. ஆ,
என்னடா கலர் கலரா ஷர்ட் எல்லாம் வாங்கி அடுக்கி வச்சிருக்க?
ஏழு கலர்ல ஷர்ட் வாங்கிட்டு வந்திருக்காரு ஆண்டி.
யார் வாங்குனது? மலேசியால இருந்து உன் அப்பா அனுப்புனாரா? ஏமா ரோகிணி, கடன் அடைக்கிறதுக்காக உங்க அப்பா கிட்ட இருந்து காசு கேளுன்னு சொன்னா சட்டையை வாங்கி அனுப்பி வச்சிருக்காரு.
ஆண்டி, அது
அம்மா, இது அவங்க அனுப்பலாமா? நான் தான் வாங்கினேன்.
சரிடா, சட்டை தானே, அதுக்கே என்ன கூட்டிட்டு வந்து காட்டுற?
நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கம்மா.
சொல்லு.
செவ்வாய் ரெட்டு, புதன்கிழமை கிரீன், அப்புறம் வியாழக்கிழமை எல்லோ, வெள்ளிக்கிழமை கோல்டு, சனிக்கிழமை பிளாக், திரும்ப ஞாயிற்றுக்கிழமை.
என்னடா ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி கிழமை கலர் எல்லாம் சொல்லிட்டு இருக்க?
இனிமே இந்த நாள்ல இந்த கலர் சட்டை தான் நான் போடணும்.
ஏன் என்னம்மா இது, நீ தான் அப்படி எல்லாம் சொன்னியா?
நான் எங்க ஆண்டி சொன்னேன்? நான் சொன்னா இவர் கேட்கவா போறாரு? நீங்களே.
அதனால இந்த கலரை தான் நீ சட்டை போடணும்னு சொல்லியிருக்காரு.
ஏய் என்னடா நீ இப்படி ஆயிட்ட? இதுக்கு நீ எவ்வளவு காசு கொடுத்து ஏமாந்த?
அம்மா, காசாமா முக்கியம், எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுமா. இதுதான் எனக்கு எதுவும் ஆகாம என்ன காப்ப.
டேய், நீ வாய வச்சுக்கிட்டு சும்மா இருந்தாலே உனக்கு பிரச்சனை எதுவும் வராது.
அதெல்லாம் எதுவும் இல்லம்மா, என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு என்னோட வளர்ச்சி பிடிக்கல.
ஆ, வளர்ச்சியா? அப்படி ஒண்ணு இருக்கா என்ன?
அம்மா, நான் இப்ப ஒரு பிசினஸ் மேன்மா. அது நிறைய பேரோட கண்ணு உறுத்துது. அதனால என்ன ஏதாவது செய்ய பாப்பாங்க. இந்த கலர்ல நான் சட்டை போட்டேன்னா அது வரைக்கும் நான் சேஃப்.
டேய், விதவிதமா டிகிரி வாங்கி அடுக்குன, இப்போ கலர் கலரா சட்டையை வாங்கி அடுக்கி வச்சிருக்க. உன் அறிவு இந்த அளவுக்கு தானடா?
இதுல அறிவுக்கு என்ன வேலை இருக்கு? மீறி ஒரு சக்தி இருக்கு, அது என்ன காப்பாத்தும். உன்னைய காப்பாத்துச்சும்.
உன் தலை. அது கர்ணன்டா.
அ- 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 அவர்தான். அதே மாதிரி இதுதான் என்னோட கவசம்.
புக்க பார்த்தா நீ பெரிய ஆளெல்லாம் ஆக மாட்ட, லூஸ் ஆயிடுவ போல இருக்கு. ஐயோ கண்ணை காப்பாத்து.
அப்புறம் ரோகிணி, இந்த சட்டையெல்லாம் துவைக்க கூடாது.
அப்ப துவைக்காமையா போட்டுட்டு போவ? ஸ்மெல் வரும், யாரும் உன்கிட்ட வர மாட்டாங்க.
ம், ம். மத்தவங்க யாரும் துவைக்க கூடாது, என் ஒய்ஃப் தான் துவைக்கணும்னு சொல்லிருக்காரு. அதனால நீ மட்டும் தான் வாஷ் பண்ணி போடணும். இனிமே ஜோசியர் சொன்ன கலர்ல தான் சட்டை போடணும். வெள்ளை கலர் பியூரிட்டி. இதே மாதிரி நம்ம லைஃபும் ஒயிட்டா இருக்கணும்.
மாமா உட்காருங்க.
முத்தங்கம்மா சூப்பர்.
கீழ.
நான் ட்ரெயின்ல அந்த ரூட்ல போகும்போதெல்லாம் சாப்பிடுவேன். அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கு. உன் கைப்பக்குவத்துல பண்றதுக்கு நம்ம வீட்டுல ஆளே கிடையாது.
என்னம்மா இங்க உட்கார்ந்திருக்க, சாப்பிடலாம் வா.
நீங்க போங்க ஆண்டி, நான் வரேன்.
இனி என்ன?
பச்சை பயிறு கலந்துருக்கேன் அத்தை.
இதுக்கு பேர் பெசரட்டு. ஆந்திரா பக்கம் ஸ்பெஷலா செய்வாங்க. நம்ம ஊர்ல பணியார் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான். உடம்பு குளிர்ச்சி, உட்கார்ந்து சாப்பிடு. சொல்லிட்டோமா எல்லாத்தையும்?
ஏன் வழக்கமா செய்யறத செஞ்சா என்ன, புதுசா செய்யறேன்னு எங்களை வச்சு ஆராய்ச்சி பண்றியா நீ?
நீ என்ன எலியா உன்னை வச்சு ஆராய்ச்சி பண்றதுக்கு? வித்தியாசமா ஒண்ணு பண்ணிருக்கா, சாப்பிடு.
ஆ ஆ, ஏதோ பரவாயில்ல, சாப்பிடுற மாதிரி தான் இருக்கு.
சரி, அவன் சொன்னா உனக்கு எங்க போச்சு புத்தி? நீ அப்படி பண்ண?
முத்து சாப்பிடு.
சரி, அதுக்கு அவன் என்ன சொன்னா? நீ பேசி பாத்தியா? நீ ஏன்டா அப்படிலாம் சொல்ற? உடனே எல்லாம் அப்படி இறங்கி போக கூடாதா? சூப்பர்.
ம்.
ஆமாடா, சூப்பரான ஒரு பாயிண்ட் பேசிக்கிட்டா நீ.
ஏங்க ஏங்க இவன் ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கான்? மெதுவா பேச சொல்லுங்க.
ஏய், சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு உனக்கு சொல்லியிருக்கிறேன்ல.
அப்புறம் நான் நின்னுட்டு பேசுறேன்பா. நீ சொல்றா.
என்னங்க?
ஆமாமா.
வந்து சாப்பிட போலாமா?
ஆமாமா, சாப்பிட்டு சீக்கிரம் கடைக்கு போகணும். வா.
டேய் ஆமாடா, அவன் அப்படிதான் பேசணும். ஏய், இரு, இரு. மீனா.
ஆ என்னங்க?
சட்னி. அப்புறம் வேற என்ன சொன்னவன்?
என்ன நீ இன்னைக்கு டிஷ் எல்லாம் புதுசா இருக்கு.
இது
ஆமாடா, சூப்பரா சொல்லிருக்க. அவன்கிட்ட அப்படிதான் பேசணும். ஏன் அவனுக்கு மட்டும் தான் வாயிருதா என்ன?
ரோகிணி, இந்த மாதிரி தோசை கூட நல்லா தான் இருக்குல்ல?
ம். ரோஹிணி, உங்களுக்கு இது போதுமா? காய்கறி ஏதாவது எடுத்து வைக்கணும். எதுக்கு? இல்ல நீங்க ஏபிசி ஜூஸ் எல்லாம் குடிப்பீங்களா? இல்ல இல்ல, எனக்கு இதுவே போதும்.
அதான் நீ தான் ஒண்ணும் பண்ண மாட்டியா? வேஸ்ட் தானே நீ. நான் சொல்றேன்டா, அங்க போ, உனக்கு கிடைக்கும்.
மீனா, அப்படி பெர்ஃபெக்ட்டா டேஸ்டா சூப்பரா இருக்கு.
ஆமா, நீ இதுக்கு முன்னாடி நீங்க இதை பண்ணிருக்கீங்களா?
இல்ல ரவி, இப்பதான் செஞ்சு பார்த்தேன்.
குக்கிங்ல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டிஷ் பண்ணும்போது ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆகும். ஆனா நீங்க அவ்வளவு டேஸ்டா பண்ணிருக்கீங்க.
ரவிக்கு பதிலா நீங்களே ஷெஃபா இருந்துக்கலாம்.
நல்ல வேளை நீ நீங்க வந்திருந்தா என்ன காம்படிஷன்.
அந்த கையில விடாத, நான் ஒரு கடை சொல்றேன்.
இன்கிரீடியன்ட் எதுக்கு? அண்ணி, நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கெஸ்ட் ஷெஃப் மாதிரி அடிக்கடி நீங்களே வந்து இதை பண்ணி கொடுத்துருங்க.
டேய் ரவி, ஏதோ சுமாரா தான் இருக்கு, இதுக்கு போய் இவ்ளோ பாராட்டிட்டு இருக்க?
அதானே, உனக்கு பொறுக்காத.
சொல்றேன்டா, நானும் சொல்றேன்ல. என்ன போயிட்டு பாத்துக்கலாமா? பாத்துக்கலாம். நான் சொல்றது சரியா, நீ சொல்றது சரியா, பாத்துக்கலாம். இல்ல இல்ல இல்ல, உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. நானே நேர்ல வரேன். வரேன்டா. ஆ ஆமாடா. ம் ம், ஆமா ஆமா. மீனா.
ஆ சொல்லுங்க.
தண்ணி கூட. அவன் என்ன பண்றான்?
என்னங்க?
ம் பா வரம்பா. டேய் கிளம்பிட்டேன்டா.
ஹலோ.
அம்மா.
கிரிஷ், எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். என் பர்த்டே வரப்போகுது.
தெரியும்டா, அதான் ஒரு வாரமா சொல்லிக்கிட்டு இருக்கியே, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
நீ வருவல?
நான் தான் வருவேன்னு சொன்னேன்லடா.
அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பர்த்டே கூப்பிடவா?
சரி, நீ எல்லாரையும் கூப்பிடு. நான் பாட்டிக்கிட்ட எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண சொல்றேன். உனக்கு கேக் கூட வாங்கலாம். உனக்கு சாக்லேட் ஃபிளேவர் தானே பிடிக்கும்?
ஆமாமா.
அப்ப அதுவே வாங்கிடலாம், சரியா?
ஆ சரிம்மா. பாட்டி ட்ரெஸ் வாங்கி தரேன்னு சொன்னாங்க, நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
ஏண்டா, உனக்கு பர்த்டேக்கு புது ட்ரெஸ் எல்லாம் வேண்டாமா?
வேணுமா. நீ வரும்போது எனக்கு வாங்கிட்டு வாமா.
ஓ, அப்ப நான் வாங்கி கொடுக்கறதா நீ போடுவ.
முன்னாடி எல்லாம் எனக்கு அத்தை வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லுவேன். இப்பதான் நீ என் அம்மால. இப்ப வாங்கி கொடுத்தா இது எங்க அம்மா வாங்கி கொடுத்த ட்ரெஸ் தானே.
என்ன மாதிரியே நீ நல்லா பேசுறடா.
யார்கிட்ட வரும்னு சொன்ன?
அது என் கிளைண்ட் வீட்ல ஒரு ஃபங்க்ஷன். அதான்.
என்ன ஃபங்க்ஷன்?
ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்.
நீ இப்படி அடிக்கடி ஃபங்க்ஷனா போற?
நீயும் உன்னை யாராச்சும் இன்வைட் பண்ணா போ. நான் இன்னொன்னு வேணா நான் சொல்றேன்.
அதுல ரோகிணி, நம்ம எங்கேயாவது ட்ரிப் போலான்னு பேசணும்ல. கோவா போலான்னு சொன்னேன், ஆனா அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டோம்.
இங்கேயும் நமக்கு நிறைய ஒர்க் இருக்குல்ல.
எனக்கு வேற என்ன சுத்தி எவனை பார்த்தாலும் பயமாவே இருக்கு. கொஞ்ச நாளைக்கு எங்கேயாவது போயிட்டு வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
போலாம் மனோஜ், நம்ம பிளான் பண்ணலாம். நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறேன். பாய்.
ரோகிணி, இங்க என்ன பண்ற?
இல்ல, ஒரு பர்ச்சேஸ் பண்ண வந்தேன்.
ட்ரெஸ்
மேடம், நீங்க செலக்ட் பண்ற ட்ரெஸ் உங்க பையனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கவுண்டர்ல கொடுத்துறேன் மேடம்.
பையனா? ரோகிணி என்ன இருந்தாலே?
டெல்லி சிக்னல் புலனாய்வு ஆய்வு நிறுவனம் எப்போது நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. The correct answer is ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு.